கடந்த கால அரசாங்கங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை தான் கொடுத்திருந்தது. நூறு மில்லியன் ரூபாயை கொடுத்து இலங்கையிலே இருக்க தோட்ட பகுதிகளுக்கு எல்லா பாதைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் எங்கிருந்து செய்ய முடியும்? இலங்கையிலே R D A, P R D A, estate roads, Pradesh Sabha road, U C road, M C road, அப்படி நிறைய ரோடுகள் இருக்கின்றது, பாதைகள் இருக்கின்றன. இந்த பாதைகள் யாருக்கு சொந்தம்னு இன்னும் யாருக்கும் தெரியாது. தோட்ட ரோடுகளை கேட்டால் இது இது எங்களுக்கு சொந்தமில்லை, யூசிக்கு சொந்தம் அல்லது பிராதேச சபாவுக்கு சொந்தம் என்று சொல்லி தட்டி கழித்து விடுகிறார்கள். ஆகவே தோட்ட பாதைகளை புனரமைப்பதற்காக கடந்த கால அரசாங்கங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை தான் கொடுத்திருந்தது. அது கௌரவ தொண்டமானா இருக்கலாம், கௌரவ திகாம்பரமாக இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட நூறு மில்லியன் ரூபாயை கொடுத்து இலங்கையிலே இருக்க தோட்ட பகுதிகளுக்கு எல்லா பாதைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் எங்கிருந்து செய்ய முடியும்? ஆகவே அதற்காக இன்று நாங்கள் உங்களை குற்றம் சொல்லவில்லை, என்பிபியை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. ஏன்னா என்பிபி தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்திருக்கிறீங்க. உங்க தலைமையிலேயாவது இது நல்லதை செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நான் நினைக்கின்றேன் கௌரவ சமந்த வித்யாரத்ன இங்க இருக்கிறாரு, சுந்தரலிங்கம் அமைச்சர், டிபுட்டி மினிஸ்டர் இருக்கார். ரெண்டு பேருக்கு நல்ல அமைச்சு கிடைச்சிருக்குது, தோட்டப்புற அமைச்சு. ஆகவே நீங்கள் இதை பொறுப்படுத்த செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கும் பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் செய்யவில்லை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம்.
Honorable member, you have one more minute.
நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இன்று ஹர்ஷா அவர்கள் சொன்னார்கள், தோட்ட பாடசாலைகள், அதாவது ரத்னபுர பாடசாலையில் சில பாடசாலைகள் அட்வான்ஸ் லெவல் இல்லை என்று. நான் நினைக்கிறேன் சென்ட் ஜோன்ஸ், ரத்னபுர தமிழ் மகாவித்யாலயம், கனகராயன், சென்ட் மேரிஸ் போன்ற பாடசாலைகள் உயர்தர பாடசாலைகளை கொண்ட பாடசாலைகளாக இருக்கின்றது. அதன் மூலமாக அந்த பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கையை கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் நினைக்கின்ற தோட்ட உட்கட்டமைப்பு அல்லது தோட்ட கைத்தொழில் அமைச்சு இரண்டும் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால இடம் வாங்குறதுக்கோ அல்லது காணி வாங்குறதுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நேற்று நான் இந்த சபையிலே பேசியது போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்த நாட்டிலே சுதந்திரம் கிடைத்த பொழுதிலும் நாற்பது ஆண்டுகளுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் எங்களுக்காக இந்த தோட்டங்களிலே போகக்கூடிய பாதைகள், அரசியல் உரிமைகள் இருந்தன.
Honorable V. Radhakrishnan, your time is up.
அதற்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் மாறி மாறி ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, போட்டுவ கட்சி போன்ற கட்சிகள் இதை செய்ய முடியாமல் போனதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நிதி பற்றாக்குறை இருந்திருக்கலாம் அல்லது நிதி குறைவாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். இன்று உங்களுக்கு அதிகமான அரசியல் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கின்றது.
Honorable member, can you please wind up?
வெளிநாடுகள் உதவி பெற்றுக்கொண்டு இதை செய்ய வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.